கிறிஸ்துவுக்குள் பிரியமான தெய்வ ஜனமே உங்களை யாவரையும் வருக வருகன வாழ்த்தி வரவேற்கிறேன் யோசுவாவை பார்த்து சொன்னார் நான் உன்னை விட்டு விலகுதுமில்லை உன்னை கைவிடுதில்லை என்று ஆண்டவர் யோசுவாய் பார்த்து சொன்னார் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்கிறார் கைவிடப்பட்ட நிலைமையிலே ஒதுக்கப்பட்ட நிலைமையிலே தள்ளப்பட்ட நிலைமையிலே மதிப்பில்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிற உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன் உன்னை நான் கைவிடவே மாட்டேன் எப்பொழுது நான் உன்னோடு தான் இருப்பேன் அந்த உணர்வு என்றைக்கு உனக்குள் வருகிறதோ அந்த வார்த்தையை என்றைக்கு நம்புகிறாயோ இயேசு இருப்பதின் வாழ்க்கையை காண முடியும் சகோதரா சகோதரி இன்றைக்கு அவரை நம்பு விசுவாசி அவரை ஏற்றுக்கொள் அது பிள்ளையாய் வாழு தேவாலயத்தை தேடிப்போ ஊழியர் சொல்கிற வாத்துக்கு கீழ்ப்படி நட கத்தோ இருப்பதை அறிந்து கொள்வாய் கத்தர் பெரிய காத்து செய்வாராக கத்தருக்கே உண்டாவதாக ஆமே